ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திர பாராயணம் கற்றுக்கொள்ளுதல் தொடர்ச்சி. அடியேன் ஏற்கனவே பூர்வ பாகம் வரை உள்ள அனைத்து ஸ்லோகங்களுக்கும் பாராயணமும் மற்றும் விளக்கங்களும் கொடுத்து விட்டேன். தற்பொழுது நாம் பார்க்க இருப்பது பூர்வ நியாசக என்று அழைக்கப்படும் தியான ஸ்லோகத்திற்கு முன்பாக சொல்ல வேண்டிய சில ஸ்லோகங்கள் வச்சன வடிவத்தில் இருக்கும். அதனை பார்க்கலாம், கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். அஸ்ய ஸ்ரீ விஷ்ணு திவ்ய சஹஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணோ தேவதா அமிர்தாம்சுத்பவோ பானுருதி பீஜம் தேவகீநந்தன ஸ்ரஷ்டேதி சக்திஹ உத்பவः சோபனோ தேவ இதி பரமோ மந்திரஹ. அஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் திவ்ய சஹஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணோ தேவதா அமிர்தாம் ஷுத்பவோ பானுருதி பீஜம் தேவகி நந்தன ஸ்ரஷ்டேதி சக்திஹி உத்பவஹ க்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரஹ. இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: ஸ்ரீ விஷ்ணுவின் திவ்ய சகஸ்ரநாம ஸ்தோத்திரமாகிய இம்மகா மந்திரத்திற்கு பகவான் வேதவியாசர் ரிஷி சிரசில், அனுஷ்டுப் சந்தம் நாவில், ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் பரமாத்மாவுமான ஸ்ரீமன் நாராயணன் ஹிருதயத்தில் தேவதை, அமிர்தாம் ஷூத்பவோ பானு என்பது பீஜம் நாபியில், தேவகி நந்தனன் ஸ்ரஷ்டா என்பது சக்தி வலது புஜத்தில். உத்பவக க்ஷோபனோ தேவ என்பது பரம மந்திரம், அது மார்பில். இதற்கான விளக்கத்தை சற்று ஆழ்ந்து நோக்குவோமானால், அஸ்ய ஸ்ரீ விஷ்ணுர் திவ்ய சஹஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவியாசோ பகவான் ருஷிஹி. ருஷிஹி என்றால் ரிஷி என்று பொருள். அதாவது பகவான் விஷ்ணுவின் 1000 நாமங்கள் என்ற இந்த புனித மந்திரத்திற்கு ஸ்ரீ வேதவியாசர் தெய்வீக ரிஷி ஆவார். ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த மற்றும் உன்னதமான வேத கண்ணியம் கொண்ட சிறந்த மந்திரங்கள் மரணத்திற்குரிய தவறு செய்யும் புத்திசாலிகளால் ஏற்றப்பட்ட வெறும் கவிதை அல்ல. ஒரு மூளை தியானத்தின் மூலம் தனது ஆளுமையின் கீழ்நிலைகளை கடந்து உயர்ந்த மன உயரங்களுக்கு உயரும் பொழுது அவரது சிந்தனையின் மூலம் அங்கு அவர் சில வெளிப்பாடுகளை பெறுகிறார். அவை அவர்களால் உலகிற்கு உண்மையாக மீண்டும் மீண்டும் கூறப்படுகின்றன. அத்தகைய கேட்கப்பட்ட அந்த கூற்றுக்கள் ஸ்ருதம் மட்டுமே அறிவின் தாக்குதல், காலத்தின் அழிவுகள், விமர்சன சக்திகள் போன்றவற்றை எதிர்த்து நிற்கும் சக்தியை கொண்டுள்ளன. இவையே ஸ்ருதம் எனப்படும். இத்தகைய கூற்றுக்களை பற்றி குறைந்த தேடுபவர்கள் சிந்திக்கும் பொழுது அவர்களும் இந்த மந்திரங்களின் ஆன்மீக கோலத்தில் அறியாமலேயே அறியப்படாத உலகங்களுக்குள் உயர்த்தப்படுகிறார்கள். அங்கு அவர்கள் சாதாரண மக்களால் அடிக்கடி காணப்படாத அனுபவங்களின் உலகத்தை வாழ்கிறார்கள். மந்திரத்தின் ஆசிரியர் நமது வேதங்களில் பார்வையாளர் மந்திரம் திரஷ்டா என்று அழைக்கப்படுகிறார். அத்தகைய ரிஷிகள் தாங்கள் மந்திரத்தை உருவாக்கவில்லை, ஏற்றவில்லை அல்லது உருவாக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு மந்திரத்தின் வெளிப்பாடு அல்லது பார்வை, பார்வை என்றால் தரிசனம், அந்த பார்வை தரிசனம் இருந்தது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். மந்திரம் திரஷ்டா ரிஷி அந்த குறிப்பிட்ட மந்திரத்தின் உதவியுடன் தனது பாதையை தேடுபவரின் குரு ஆவார். ஒரு மந்திரத்தின் ரிஷி தலையின் கூரையில் நிறுவப்படுகிறார். மேலும் சாதகர் விஷ்ணு சகஸ்ரநாம ஜபத்தின் அவரது இருக்கையில் நிற்கிறார். இங்கு சின்னம் என்பது இந்த மந்திரத்தை மனதில் ஜபித்து வலது கை கட்டை விரல், நடுவிரல் மற்றும் மோதிர விரலால் தலையின் மேற்பகுதியை தொடுகிறார். அனுஷ்டுப் சந்தக என்றால் வெளிப்படுத்தப்பட்ட மந்திரம் ஆசிரியருக்கு வரும் மீட்டர், அந்த சந்த என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனெனில் அது மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய ஒழுக்கத்தை கட்டளையிடுகின்றது. விஷ்ணுவின் மீது இந்த 1000 நாம மந்திரம் பாடப்படும் குறிப்பிட்ட மீட்டர் என்பது அனுஷ்டுப் ஆகும். இந்த மந்திரம் வாய் வழியாக வெளிவர வேண்டும். எனவே மீட்டரின் பலிப்பீடம் என்பது வாயாக மட்டுமே இருக்க முடியும்.
இதில் சின்னம் என்பது சாதகர் மனத்தில் பா மந்திரத்தை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் பொழுது தலையின் மேற்கூரையை தொட்ட விரல்கள் இப்பொழுது உதடுகளை தொட கீழே வருகின்றன. ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணோ தேவதா என்றால் பல்வேறு பெயர்கள் மற்றும் வடிவங்களை கொண்ட முழு பிரபஞ்சத்தின் வடிவமான விஷ்ணு பகவான் விஸ்வரூப வடிவத்தை உடையவன். விஷ்ணு பகவானே இந்த மந்திரத்தின் தெய்வம். விஷ்ணுவே இந்த மந்திரத்தின் கருப்பொருள், வைகுண்டத்தின் இறைவன். பக்தர் பணிவான அர்ப்பணிப்புடனும் முழுமையான சரணாகதியுடனும் தன்னை அர்ப்பணிக்க தயாராகும் பலிப்பீடமாகும். யார் என்றால் அந்த பக்தர்கள், அவர்களே பலிப்பீடமாகவும் தன்னை முழுமையாக பகவானுக்கு சரணாகதி கொடுக்க வேண்டும். இதில் சின்னம் என்றால் பகவான் விஷ்ணு பக்தனுக்கு அவரது இதயத்தின் இறைவனாக இருப்பதால், ஹிருதயத்தில் இருப்பதால், அவரது ஆளுமையின் மையமாக இருப்பதால் மாணவன் சி என்ற மந்திரத்தை மனதளவில் உச்சரிக்கும் பொழுது இறைவனை தனது இருதயத்தில் நிறுவி, அதாவது இதயத்தில் நிறுவி, உதடுகளிலிருந்து விரல்களை கீழே கொண்டு வந்து அவரது மார்பை தொடுகின்றான் என்ற பொருள். இவ்வாறு பக்தன் தனது மார்பை தொடுகிறான். அடுத்ததாக தேவகி நந்தன சிருஷ்டேதி சக்திஹி. இதற்கான பொருள், ஒவ்வொரு தெய்வமும் பரமாத்மாவின் சர்வ வல்லமையின் வெளிப்பாடே ஆகும். தர்மத்தை படைத்தவரும் நிலைநிறுத்துபவருமான தேவகியின் நந்தனன், அதாவது மைந்தன், தேவகியின் மகன், ஸ்ரஷ்டா நிலைநிறுத்துபவர், தேவகியின் மைந்தன், தேவகியின் மகன், எல்லாம் வல்ல இறைவனின் வெளிப்படும் சக்தி. அந்த சக்தியே வலது புஜத்தில், இந்த சக்தியே, இந்த தேவகியின் மைந்தன் கிருஷ்ணனே பரமாத்மா என்று குறிப்பிடுகின்றார். இறைவனின் சக்தியாக வெளிப்படும் சக்தி தேவகியின் மைந்தனான கிருஷ்ணனே என்று குறிப்பிடுகின்றார். அந்த பரமாத்மாவே தர்மத்தை படைத்தவரும் நிலைநிறுத்துபவரும் எல்லாம் வல்ல சக்தி. அடுத்ததாக உத்பவக க்ஷோபனோ தேவ என்பது, இதில் சின்னம் என்னவென்றால் நீதி மற்றும் அமைதியின் இந்த படைப்பு சக்தி, இந்த இறைவனின் வெளிப்படும் சக்தி எங்கு உள்ளது என்றால் தொப்புள், அதாவது நாபி புள்ளியில் நிறுவப்பட்டுள்ளது. எனவே விரல்கள் இதய பகுதியிலிருந்து தொப்புள் வரை கீழே வருகின்றன. இந்த படைப்பு சக்தி தொப்புள் புள்ளியில் நிறுவப்பட்டுள்ளது. அடுத்ததாக உத்பவக க்ஷோபனோ தேவ என்பது பரம மந்திரம். அந்த பரம மந்திரம் மார்பில், அதாவது உத்பவக க்ஷோபனோ தேவ என்பது மேலான மந்திரம், அது மார்பில் என்பது இதற்கான விளக்கமாகும்.
அமிர்தாம் ஷூத்பவக என்பது போன ஸ்லோகத்தில், போன பகுதியில் கண்டோம். அதற்கான விளக்கம் சந்திர வம்சத்தில் உதித்தவன் தேவகி நந்தனனான ஸ்ரீ கிருஷ்ணன். இங்கு பீஜம் என்றால் நாபி, அதாவது தொப்புளை குறிக்கும், அதுவே ஆதாரம். சக்தி தோன்றிய புள்ளி அந்த நாபி ஆகும், அதுவே பீஜம். ரிஷி வேதவியாசர் சஹஸ்ரநாமத்தை, திருநாமங்களை கண்டறிந்த ரிஷி. இந்த ஸ்லோகங்கள் 32 உயிரெழுத்தினால் ஆனது, அனுஷ்டுப் சந்தஸ்தில் அமைந்தவை. தேவகி நந்தனான ஸ்ரீ கிருஷ்ணரே இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்திற்கான தேவதை, அதாவது வழிபடும் தெய்வம். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் அனுஷ்டுப் சந்தஸ்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த ஸ்லோகம் தமிழில்: இந்த ஸ்ரீ விஷ்ணுவின் திவ்ய சஹஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரத்திற்கு ஸ்ரீ வேதவியாச பகவான் சிரசில் அனுஷ்டுப்னாவிலே ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் தேவதை அமிர்தாம் சுத்பவோ என்பது பீஜம், தேவகி நந்தன என்பதே சக்தியாம், உத்பவஹ க்ஷோபனோ மார்பில் உயர் மந்திரம். இன்னொரு முறை இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அஸ்ய ஸ்ரீ விஷ்ணோர் திவ்ய சஹஸ்ரநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஸ்ரீ வேதவ்யாசோ பகவான் ருஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ மகாவிஷ்ணு பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணோ தேவதா அமிர்தாம் சுத்பவோ பானுரதி பீஜம் தேவகீ நந்தன ஸ்ரஷ்டேதி சக்திஹி உத்பவஹ க்ஷோபனோ தேவ இதி பரமோ மந்திரஹ. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நமஸ்காரம்.